டெஸ்ட் போட்டியில் T20 match ஆடிய ரவீந்திர jadeja, கிறிஸ் கெயில், சாகித் அஃப்ரிடி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட சிக்ஸர் ஜாம்பவான்களையே கொலை நடுங்க வைத்த ரவீந்திர jadeja, இது எப்படி சாத்தியம்? வியக்கும் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையிலான 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நம்ம ரவீந்திர jadeja வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு அசாத்திய சாதனையை செய்திருக்கிறார். ஆமாங்க, ஏற்கனவே நடைபெற்ற பங்களாதேசுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொதப்பிய போது அஸ்வினுடன் ஜோடி சேர்ந்த jadeja முக்கியமான தருணத்தில் 86 ரன்களை குவித்திருந்தார். இந்த 86 ரன்கள் என்பது இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்காக இருந்தது. ஆனாலும் கூட முதல் இன்னிங்ஸில் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் 113 ரன்கள் குவித்திருந்ததால் jadeja எடுத்த இந்த 86 ரன்கள் என்பது பேசுபொருளாக மாறவில்லை. அஸ்வின் சதம் ஜடேஜாவின் 86 ரன்களை மூழ்கடித்து விட்டது என்றே சொல்லலாம். அதேபோல முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸிலும் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சேர்த்து நம்ம jadeja மட்டுமே 5 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அப்போதும் இரண்டாவது இன்னிங்ஸில் அஸ்வின் எடுத்த 6 விக்கெட்டுகள் என்பது ஜடேஜாவின் பந்து வீச்சையும் மறைத்துவிட்டது. அந்தளவுக்கு கடந்த முதல் போட்டியில் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் jadeja சிறப்பாக செயல்பட்டாலும் ஜடேஜாவை விட அஸ்வின் மிக சிறப்பாக செயல்பட்டதால் ஜடேஜாவின் சாதனைகள் அஸ்வினின் சாதனைகளுக்கு பின்னால் மறைந்து போனது. ஆனாலும் கூட தற்போது நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் நம்ம jadeja செய்த சாதனை ஒன்று உலக அளவில் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த இரண்டாவது டெஸ்டுக்கான வார்ம் அப் டெஸ்டில் இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய ரவீந்திர jadeja ருத்ர தாண்டவமே ஆடியிருந்தாப்புலங்க. இது வெறும் பயிற்சி ஆட்டம் தானே என்று நினைத்தாரோ என்னவோ, மனுஷன் 6வது விக்கெட்டுக்கு களமிறங்கி ஆரம்பம் முதலே அதிரடி மலையை தெறிக்க விட்டாப்புல. இதனால் அந்த இரண்டாவது இன்னிங்ஸில் தனி ஆளாக இவர் மட்டுமே 36 சிக்சர்களை விளாசியிருந்தார். அதாவது சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் டெஸ்ட் போட்டி ஒன்றில் ஒரே இன்னிங்ஸில் அதிக சிக்சர்கள் அடித்த பேட்ஸ்மேன் என்றால் அது நம்ம ரோஹித் சர்மா மட்டும்தாங்க. ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளில் ஒரே இன்னிங்ஸில் இவர் எடுத்த 13 சிக்சர்கள் தான் இதற்கு முன்பு அடிக்கப்பட்ட அதிகபட்ச சிக்சர்களே. ஆனால் இப்போது ஒரே இன்னிங்ஸில் 36 சிக்சர்களை அடித்து ரோஹித் சர்மாவின் சாதனையை விட 3 மடங்கு அதிகமான சிக்சர்களை பறக்கவிட்டு கிரிக்கெட் உலகத்தையே கதிகலங்க வைத்திருக்கிறார் jadeja. மேலும் கிரிக்கெட் உலகின் சிக்சர் ஜாம்பவான்கள் என்று கருதப்படும் கிறிஸ் கெயில், சாகித் அஃப்ரிடி மற்றும் ரோஹித் சர்மா உள்ளிட்டவர்களுக்கே jadeja செய்த இந்த சாதனை என்பது எட்டாக்கனி என்பதும் குறிப்பிடத்தக்கது.